அனைவருக்கும் இயேசு பாலகனின் பிறப்பு விழா நல்வாழ்த்துக்கள். En Kudisaiyil Oru Kudil என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த மாதா தொலைக்காட்சிக்கு முதற்கண் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் குடிலின் சிறப்பம்சமாக நாங்கள் கருதுவது, குடிலில் பிறக்கவிருக்கும் இயேசு பாலகன் எங்களுக்கு மட்டும் ஆசீர்வாதமாக இல்லாமல் எம் பங்கிலும் எங்கள் பகுதியில் வாழும் அனைத்து பிறமத குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதற்கு அனைவர் வீட்டிலும் எளிதாக கிடைக்கும் பொருளான தேங்காய் தொட்டியை ஒவ்வொரு வீட்டிலிருந்து ஒரு வேண்டுதலோடு பெற்றுக்கொண்டோம். அனைத்து தேங்காய் தொட்டிகளையும் கொண்டு இயேசு பாலகன் பிறக்க இருக்கும் ஒரு அழகிய குடிலை அமைத்தோம். இந்த குடிலை அலங்கரித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு தேங்காய் தொட்டியும் ஒரு ஒரு வீட்டை குறிக்கும். குறிப்பாக கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவர்கள் அல்லாத சகோதரர்களும் தேங்காய் தொட்டியை கொடுக்கும் பொழுது மிகுந்த சந்தோஷத்துடனும் பக்தியுடனும் மனமுவந்து கொடுத்தார்கள். இதை பார்த்து நாங்கள் மெய்சிலிர்த்து போனோம். இவ்வாறு எங்கள் குடிலில் பிறக்கும் இயேசு பாலகன் எங்கள் வீட்டிற்கு மட்டும் ஆசீர்வாதமாக இல்லாமல் அனைவர் வீட்டிற்கும் ஆசீர்வாதமாக இருந்தார் என்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். மேலும் எளிமையின் நாயகன் எளிமையின் பிறந்த நற்செய்தியை அறிவிக்கும் வண்ணம் எங்கள் குடிலை காணும் பொழுது நமது கவனம் திருக்குடும்பத்தை தவிர வேறு எங்கும் செல்லாமல் இருக்க கண்களை கவரும் அலங்கார பொருட்கள் பெரிதாக பயன்படுத்தாமல், மாறாக ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டிய அன்பு, மன்னிப்பு, புரிதல், பணிவு, மீட்பு, தாழ்ச்சி, நேர்மை, உழைப்பு, மகிழ்ச்சி போன்ற நற்பண்புகள் நிறைந்த வார்த்தைகளையே அலங்கார பொருட்களாக மாற்றியுள்ளோம். இந்த பண்புகள் நம் குடும்பங்களில் நிறைந்திருக்கும் பொழுது நம் குடும்பங்களும் எப்பொழுதும் திருக்குடும்பங்களே என்பதை உணர்த்தி கொண்டிருக்கும் En Kudisaiyil Oru Kudil அல்ல அல்ல, எங்கள் ஊரில் ஒரு குடில். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அனைவருக்கும் நன்றி.